நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Revathy Shanmugam kavingar veetu samayalum channel இன்னைக்கு ஒரு நல்ல கமர்கட்டு எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆக்சுவலாக நம்ம இந்த கமர்கட்டு வந்து நம்ம பண்ணியிருக்கோம். ஆனால் நிறைய பேர் வந்து இப்போ பார்க்குற இடங்கள்ல சில நேரங்களில் கேட்குறாங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கு திருப்பி பழசை பழக்கப்படுத்தணும் அப்படிங்கிற ஆசையில் ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். ஆக்சுவலாக நான் வந்து எனக்கு ரொம்ப பிரியமானவங்களுக்காக இது பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொண்டு போய் கொடுக்கறதுக்காக. ஸோ அதை பார்த்தேன். அப்புறம் வந்து அதையே ஒரு வீடியோவும் எடுப்போமேன்னு சொல்லிட்டு தான் அதை எடுத்துகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா பண்ணுறது ரொம்ப ஈஸி, செய்யறது ரொம்ப ஈஸி. அதே சமயம் வந்து அது உருட்டுறது கொஞ்சம் சமயம். பட் உருட்டுறதுக்கான பதம் பார்த்தீங்கன்னா நம்ம அது எப்படிங்கிறது ஈஸியாக ஓரளவுக்கு ஈஸியாக உருட்டலாங்கிறத காமிக்கிறேன். இது வந்து இன்னைக்கு நான் வந்து 2 தேங்காய், நல்ல முத்தல் தேங்காய் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த முத்தல் தேங்காயில் 2 தேங்காய் எடுத்து அழுத்தி அளக்காம நார்மலாக அளக்கணும். கொஞ்சம் குவிச்சு அளந்துக்கலாம், ஆனால் அழுத்தி அளக்கக்கூடாது. அந்த மாதிரி அளந்துருக்கேன். அதுக்கு 3 பங்கு, 3 டம்ளர், இப்போ 2 கப்பு தேங்காய் துருவல்னா 3 கப்பு வெல்லம். 2க்கு 2 எடுக்கலாம். பட் சில நேரங்கள்ல அது கொஞ்சம் குறையா இருந்துச்சுன்னா சாஃப்ட் ஆயிடுது அந்த கமர்கட்டு. அதனால 1க்கு 1.5ங்கிற விகிதத்தில் எடுத்திருக்கேன். அதை கொஞ்சமா தண்ணி விட்டு இந்த பக்கம் கரைச்சிக்கிட்டு இருக்கேன். இது நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் வடிகட்டி இதோட ஊற்றி நல்லா அப்படியே அந்த நுரைச்சி கிரைச்சி வர்ற வரையில நம்ம கிளறினோம்னா இது எப்படி ரொம்ப சீக்கிரம் அது கிளற வந்துடும். அதுக்கப்புறமா இறக்கி வச்சு நம்ம இதை சூட்டோட உருட்டணும் கொஞ்சம். பாருங்க, இது இப்போ கரைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கு. இது கரைஞ்ச உடனே நம்ம வடிகட்டி ஊற்றிட்டு பார்க்கலாம். இதை தெளிய விட்டுருக்கேன். ஜஸ்ட் ஒரு 10-20 செகண்ட் விட்டிங்கன்னா போதும், ஓரளவுக்கு தெளிஞ்சிரும். ஆனால் சூட்டோட வடிகட்டினீங்கன்னா சல்லுன்னு வடிஞ்சிரும். நிறைய பேர் கேட்பாங்க, இந்த மாதிரி பிளாஸ்டிக் வடிகட்டியில் வடிகட்டுறீங்களே, அது வந்து பிளாஸ்டிக் பொத்துக்காதா அப்படின்னு. இது வந்து பொத்துக்காதுங்க. அன்லஸ் அண்ட் அன்டில் எண்ணெய் வடிகட்டினோம்னா மட்டும்தான் பொத்துக்கும். நீங்கள் சூடாக தண்ணி சம்மந்தப்பட்ட எதை ஊற்றுனீங்கனாலும் சாதாரணமாக பொத்துக்காது. இப்போ இதில் வடிகட்டிடலாம். இப்போ இதை கிளற வேண்டியதுதான். நான் ஏலக்காய் அந்த மாதிரிலாம் எதுவும் போட மாட்டேங்க. அந்த வெல்லம் தேங்காய் அதனோட ஃப்ளேவர் இருந்தாலே போதும், இது நல்லா இருக்கும் கமர்கட்டு. அதனால் நான் எதுவுமே சேர்க்க மாட்டேன். இப்போ இது நல்லா சேர்ந்து வரணும். சேர்ந்து வரும்போது பார்ப்போம்.
கிளறிட்டு இருக்கேன் பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பூத்து வரணும், நல்லா பூத்து வரணும். அப்புறம் தான் சரி இதுவாகும். இன்னும் கொஞ்சம் பூத்து வரட்டும். இப்போ பாருங்கள், இது நல்லா நுரைச்சிக்கிட்டு கொதிக்குது பாருங்கள். இப்படி பெரட்டி போட்டால் நல்லா வெளுத்துக்கிட்டு வரும். இதுதான் இப்போ நல்லா திரண்டுக்கிட்டு வர வருது. இந்த ஸ்டேஜ் தான் நமக்கு நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். கொத கொதன்னு ஒரு மாதிரி கொதிக்கும். இது பார்த்தா கொஞ்சம் இதுவாக தெரியும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். பெரட்டி போட்டோம்னா அப்படியே வெளுத்தா மாதிரி வரணும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிடணும். திரண்டுக்கிட்டு வர வருது பாருங்கள், நல்லா திரண்டுக்கிட்டு வருது பாருங்க. இதுதான். இதுக்கு மேலே ரொம்ப விட்டோம்னா கசந்து போயிடும். நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இனி எடுத்து கொட்டிடுவேன். கொட்டிட்டு பார்க்குறேன். இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டிட்டேன். இது என்ன பண்ணணும், ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துட்டு லேசாக நெய்யில் நினச்சிக்கிட்டு, எண்ணெயும் நெய்யும் நம்ம இஷ்டம், ஒரு சின்ன ஸ்கூப்பு, ஏன்னா சின்ன சின்ன உருண்டையாக இருந்தால் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை போட்டுடுங்க. அப்புறமா நம்ம வந்து கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான். சின்ன சின்னதாக லேசாக ஆற ஆற நம்ம கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்கலாம். பட் ரொம்ப ஆற விட்டுட்டு உருட்டினீங்கன்னா வராது. இளம் சூடாக இருக்கும்போது உருட்டிடணும். ஏன்னா கையில் உருட்டவே தொடவே முடியாது. நம்ம லேசாக கையில் பட்டுச்சுன்னா கூட பயங்கரமாக சுடும். இப்போ நான் முதல்ல எடுத்து போட்டிருந்தேன் இல்லையா, இது பாருங்கள், இப்போ லேசாக ஆறி இருக்குது. இப்போ இருக்குது, அவ்வளோதான். அந்த மாதிரி இப்போ இதுவும் லேசாக ஆறி இருக்குது. அழுத்தாமல் அப்படியே உருட்டுங்க, அவ்வளோதான். இப்போ லேசாக தொட்டுக்கிட்டு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லை இது கொஞ்சம் ஒட்டிக்குதோ உங்களுக்கு இதுவாக இல்லை அப்படின்னா இன்னும் ஒரு ஸ்பூனையும் வச்சுக்கோங்க. லேசாக ஒரு ஸ்பூன் அப்படி நகர்த்தி போட்டுடுங்க, அவ்வளோதான். ரொம்ப ஆற விட்டுட்டிங்கன்னா உருட்டுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த பழக்கப்பட்டவங்களாக இருந்தால் விறுவிறுன்னு சூடாக இருக்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு சூடாக இருக்கும்போது உருட்டிடுவாங்க. அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் ஆறி இருக்கு இல்லையா, இதை எடுத்துக்கோ. இன்னொரு பிளேட்டில் அப்படியே வரிசையாக உருட்டி வச்சுட்டு லாஸ்ட்டில் பார்ப்போம். இப்போ பாருங்கள், எல்லாம் உருட்டியாச்சு. இப்போ நான் எடுத்து காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எடுத்து காமிச்சு உருட்டியாச்சு.
என் வயசுக்காரங்களுக்கு, என் வயசு உள்ளவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும். நம்மளாம் ஸ்கூல் படிக்கிறதுனால இந்த கமர்கட்டு, அப்புறம் வேர்க்கடலை மிட்டாய், மாங்காய், கீத்து கீத்தா போட்ட மாங்காய், அப்புறம் இலந்த பழம், அதுக்கப்புறம் நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய், அதை தட்டிட்டு அது மிளகா பொடி, இதெல்லாம் மறக்க முடியாத விஷயங்கள். இப்போ வந்து இந்த கமர்கட்டுலாம் வருது, நீட்டாக பேக் பண்ணி அப்படிலாம் வருது. அப்போவுமே கொடுத்தாங்க, நமக்கு ஹைஜீனிக்காகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது, நமக்கு இம்யூனிட்டியும் இருந்தது. இதெல்லாம் நல்லா சாப்பிட்டு விட்டு சூப்பராக நல்லா ஜம்முன்னு தான் இருந்தோம், நல்லாவும் இருக்கும். ஸோ இதுதான் இன்னைக்கு நான் எனக்கு ரொம்ப பிரியப்பட்டவங்களுக்காக நான் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் கொடுத்த அளவுகளும் உங்களுக்கு ரொம்ப சௌகரியமாக இருக்கும். இதை தாண்டி இனிப்பு வேணுன்றவங்க 1க்கு 2 போட்டுக்கோங்க. ஒரு தேங்காய் 2 வெல்லம் அப்படின்னு போட்டு பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இது வந்து வாயில் கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே ஊற வச்சு ஊற வச்சு இறக்குனீங்கன்னா நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் கமெண்ட்ஸை கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.